எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பசங்க ஒரு வேலை பார்த்து விட்டானுங்க. ஏதோ ஒரு பைப் ஒன்று வெட்டி விட்டு தண்ணி எடுக்கிறேன்ட்டு பர்மிஷன் கேட்காம, அது என்னன்னு இந்த தண்ணி எங்கே வருது அப்படின்றத காட்டுறேன் அப்படின்ட்டு ஒருத்தன் காட்டுக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு போகிறான். வெறும் பைப்பாக இருக்குது. மௌனா எத்தாசா காசு தாடா. ஐயையோ கடவுளே, நான் வேறு ஷூ இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கேன். அட்டைங்கெல்லாம் நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாம்பெல்லாம் வேறு இருக்குன்னு சொல்லுவானுங்க. இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா வழுக்கும். என் செருப்பு ஆல்ரெடி ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, கால் வைக்க முடியல, வழுக்குது. இந்த பைத்தியக்காரன் உயிரை வாங்குறான். தேவையில்லாத ஆணியை தான் பிடுங்குறானுங்க. நம்ம சொல்கிற வேலையை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் செய்கிறானுங்க. என்ன பண்ணுறது இவனுங்களை? காலில் செருப்பு தான் இருக்குது. ஏய் என்னங்கடா அது, ஏதோ காட்டுக்குள்ளே எங்கேயோ கூட்டு போகிற மாதிரியே இருக்குது. கீழே வழுக்கிட்டு விழுந்தேன், முடிஞ்சு சோலி முடிஞ்சு சந்தோஷ்க்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ வாங்க சோழர்கள் வாழ்ந்த கடைசினா வாழ்ந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இடம் பார்க்க ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி இடமெல்லாம் இங்கே தான் இருக்குது, நமக்கு தான் தெரியல. ஓ ஸோ நான் ஒரு ஆள் மட்டும் தனியாக போய்கிட்டு இருக்கேன் இந்த காட்டுக்குள்ளே. புலி, சிங்கம், கரடி, முதலை எதுவும் வந்துடக்கூடாது கடவுளே. ஏ அடா பாவிங்களா, நான் பாட்டில் அழகாக மோட்டரில் சுற்றிக்கிட்டு இருந்தேன். என்னை கூட்டி வந்து என்னடா பண்ணுறீங்க? சபா ஓ சனியா highway வந்தாச்சு.
Hmm. Nah, selalu hari-hari ada mah. Air tak ada habis lah.
இது பாவா பைப், இது பாவா பைப் இனியா.
Inilah, inilah kumpul sini air.
ம்
Dia kasih jaring nah, biar yang masuk ini kotor ini.
ம் யா யா
Mata air kan.
ஆ யா யா.
Nah.
இப்போ மறுபடியும் கீழே இறங்குறேன். ஐயோ கால் வழுக்குது. ஏற்கனவே பல்ல ஆடுது. இன்னைக்கு இருக்கிற பல்லாம் உள்ள போகுதுன்னு நினைக்கிறேன்.
முடியல முடியல. புலி, சிங்கம், கரடி எல்லாமே இருக்குன்னு வேற சொன்னானுங்க. இப்போ நான் இறங்கி போகணும். கால் வழுக்குது வேற. Semi slipper sudah rusak. Takut licin.
Ini orang tak boleh komplain. Pasal apa dia ambil air longkang saja.
ம்
Ini air genting.
Oh.
Itu awak sana hutan pun ambil daripada sini, Mas. Hutan punya air.
Oh.
Nah, sinilah sampai sekarang sumbat. Mulai tak mau buat momot itu apa?
Oh.
Siapa? Yang duduk sama itu, mulai.
ம்
<laughs> Bising-bising.
Ya.
Tak mau tolong sampai basah saya punya baju. <laughs> Sumbat tak mau kasih betul. Tak mau tengok, tak mau cek. Lagi mau sambung, air tak ada, mau lagi mau sambung.
வெற்றிகரமாக வந்தாச்சு.
Nah, awak punya masuk sini lah, itu kantor.
ம் ம்
Masuk longkang ini, ada ini jembatan pergi sana.
சவா.
Nah.